Praise the Lord. இந்த வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய கிருபையினாலும் உங்களுடைய ஜெபங்களினாலும் ஆண்டவர் எங்களை தொடர்ந்து பலப்படுத்தி தைரியப்படுத்தி முன்னேறி செல்ல உதவி செய்திருக்கிறார். கடந்த மாதம் இதே நாள் அஞ்சாம் தேதியில் என்னுடைய மகள் அவளுடைய ஓட்டத்தை முடித்து இளைப்பாறுதலுக்குள்ளே போனாள். அந்த நாளில் ஆண்டவர் எங்களுக்கு ஒரு பெரிய தைரியத்தை கொடுத்தார், சமாதானத்தை கொடுத்தார். உடனே எழும்பி நிற்கவும் ஆண்டவர் உதவி செய்தார். இது அநேகருக்கு ஆச்சரியமாக இருந்தது. இது எப்படி நடந்தது, இது எப்படி முடிஞ்சுது, உங்களால் எப்படி முடியுது அப்படின்னு. நான் ஒரு சம்பவத்தை மாத்திரம் சொல்கிறேன். எலியா இனி நான் மரித்து போவேன், உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பயந்து ஒரு இடத்துல முடங்கி போய் படுத்த பொழுது ஆண்டவர் அவனுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்தார். நீ எழுந்துரு, நீ போக வேண்டிய தூரம் இன்னும் இருக்குது அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு வார்த்தை அவனை மரணத்திலிருந்து எழுப்பி, மரண பயத்திலிருந்து எழுப்பி அவன் போக வேண்டிய தூரத்துக்கும் அவன் போக வேண்டிய இடத்துக்கும் அவனை கொண்டு போச்சு. அதே போல தான் போன மாதம் அஞ்சாந்தேதி என் மக மரித்து போனான்ற செய்தி எனக்கு ஒரு ஒம்பது மணிக்கு வருது. ஆனால் ஒரு மணி நேரம் முன்னாடியே ஆண்டவர் அவருடைய வார்த்தையை கொடுத்து என்னை பலப்படுத்தினார், தைரியப்படுத்தினார். அந்த வார்த்தையை ஆண்டவர் கொடுக்கும்போது எனக்கு தெரியாது அவர் இதுக்கு தான் சொல்கிறாரு, இல்லை இதை தான் ஆண்டவர் என்னை ப்ரிப்பேர் பண்ணுறாருன்னு. ஆனால் ஒரு மணி நேரம் கே கழித்து அந்த செய்தி வரும்பொழுது ஆண்டவர் கொடுத்த இந்த வார்த்தை என்னை பலப்படுத்தியது. அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுது. ஸோ தொடர்ந்து முன்னேறி செல்வதற்கான பலத்தை அந்த வார்த்தை எனக்கு கொடுத்தது. அதே போல் எங்கள் ஒய்ஃப் மேரியும் முதல் ரெண்டு நாள் அவங்களால ரொம்ப கஷ்டம், ரொம்ப வேதனைப்பட்டாங்க, தாங்க முடியல. அங்கேயும் ஆண்டவர் அவங்களுக்கும் ஒரு வார்த்தையை கொடுத்தார். அந்த வார்த்தை தான் பிள்ளை மறிச்சிட்டா அப்படின்ற வலி எல்லாவற்றையும் மறந்து ஆண்டவருடைய சித்தத்துக்கு நம்ம ஓடணும், அவருடைய அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், அந்த வார்த்தைக்கு நாம் ஏதாவது ஒரு பதிலாய் மாறணும் அப்படின்றதுல தைரியத்தை கொடுத்து எங்களை இந்த ஒரு மாதம் ஓட வச்சுது.
இன்றைக்கி ஒருவேளை இதை பார்த்துட்ருக்கிற உங்களுக்கு உங்கள் சூழ்நிலைமை எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அவருடைய போராட்டமான நேரங்களில் பாடுகள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது ஆண்டவர் ஒரு வார்த்தையை கொடுப்பார், நிச்சயம் கொடுப்பார். அந்த வார்த்தையோட வல்லமை நாம் புரிந்து கொள்ளாமல் போகிறதுனால தான் போராட்டத்தை குறிச்சும் கஷ்டத்தை குறிச்சும் யோசித்து கொண்டுட்ருக்கிறோம். ஆனால் அந்த வார்த்தையை விசுவாசித்து அந்த வார்த்தையை பிடித்து கொள்வோமேனால் இருக்கிற எல்லா கஷ்டங்களும், அது மரண பயமாக இருந்தாலும் சரி, சாவுக்கு எதுவான வியாதியாக இருந்தாலும் சரி, எந்த போராட்டம் நம்ம கடந்து போகிற எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் ஆண்டவர் கொடுக்குற அந்த வார்த்தையை முழுவதுமாய் நம்ம விசுவாசிப்போம் அப்படின்னா ஆண்டவர் அந்த சூழ்நிலைமையிலிருந்து தப்பித்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை நமக்கு நிச்சயம் ஏற்படுத்தி வைப்பார். அப்படி ஒரு வார் வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி வச்சுட்டு தான் அந்த வார்த்தையையும் கொடுப்பார். அதை மாத்திரம் பிடிச்சிப்போம். நம்ம கஷ்ட நேரங்களில், நம்முடைய போராட்டத்தில் ஆண்டவர் நமக்கு ஒரு பலனாய் ஒரு வார்த்தையை கொடுப்பார். அந்த வார்த்தையை முழுவதுமாய் பிடிச்சிக்கிட்டோம். அந்த வார்த்தையோட அர்த்தத்தை ஆண்டவர் எந்த விதத்தில் அதை நமக்கு சொல்கிறாருன்றதை புரிஞ்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டோன்னா நிச்சயம் நாம் தப்பித்து கொள்வதற்கான பாதையை அவரே ஏற்படுத்தி கொடுப்பார். ஆமென்.